விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மல்லர் சேனையின் தலைவர் பழனிவேல் ராசன் அவர்கள்.
போற்றுதலுக்குரிய பொன் மாலை பொழுதிலே கூடியிருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, அன்பின் அதிபதியே, ஆற்றலின் நாயகனே, இன்முகத்தானே, ஏழை பங்காளனே, ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்று மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற மல்லர் சேனையினுடைய வழக்கறிஞர் சோலை பழனிவேல் ராசன் உங்கள் முன்னால் இருக்கிறேன் என்று சொன்னால், என்று திமுக திணறுகிறது, அதிமுக அலறுகிறது, காங்கிரஸ் கதறுகிறது, பாஜக பதறுகிறது, இப்படி மதிமுக மயங்குகிறது, கம்யூனிஸ்ட் கத்துறா. என்னடா சீமான் சாதி தலைவர்களை கூட்டியிருக்கானா? இல்ல இல்ல, அவன் சாதிக்க போற தலைவர்களை கூட்டியிருக்கிறார். தமிழகத்திலே துண்டாடுகின்ற திராவிடத்தை தோலுரித்து காமிக்க நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், தென் மாவட்டம் எப்பொழுதுமே கந்தக பூமியாக இருந்து கொண்டிருக்கும். சாதி மோதலை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பார்கள். கள்ளனும் பள்ளனும் அடித்துக் கொள்ள வேண்டும். திருச்சியிலே முத்தரையரும் தேவேந்திரனும் அடித்துக் கொள்ள வேண்டும். முகவையிலே இப்படி எல்லா இடங்களிலுமே சாதியை தூண்டிவிட்டு சாதி கலவரத்தை ஏற்படுத்தி அதிலே குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிடத்தை தோலுரிக்க வேண்டும். வருகின்ற சமுதாயம் இணக்கமாக வாழ வேண்டும், தமிழன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆள வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய கருத்து. இந்த மீனவர் பிரச்சனையிலே ஒன்று திரண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் திணைகள் ஐந்து, பாளையை விட்டுருவோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சிக்காக அண்ணன் குரல் கொடுத்தார்கள் என்று நெய்தலுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதர பூமிநாதனிடம் கேட்கின்ற பொழுது சொன்னார்கள், எங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாம் இருக்கு, அண்ணனை வச்சு தான் தீர்க்கணும் என்று. உங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்துக்கே இருக்கின்றது. அதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால், நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நம்ம ஆள வேண்டும். அது அன்பு சகோதரர் சீமானவருடைய தலைமையிலே தான் அது நிறைவேறும் என்று சொன்னால் மிகையாகாது.
இந்த வால் போஸ்ட்ல என் ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தேன். எத்தனை காவல்துறை அதிகாரிகள் என்னுடைய தொடர்பு என்று கேட்டார்கள் தெரியுமா? என்னண்ணே திடீர் திடீர்னு அங்கங்க எல்லாம் பிரவிக்கின்றீங்க சார். இது சமுதாயத்தினுடைய குரல். எங்கெல்லாம் குரல் வளைகள் நெரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இந்த சமூக அமைப்பு ஒன்று திரளும் என்பதற்கு இந்த முகவை மாவட்டத்திலே இந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணமாக எடுத்துக்காட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள் என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால் திருப்பூரில் அலைகடலென குற்றம், மீனவருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு குரல் கொடுப்பதற்கு இந்த நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து அத்துணை சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒன்று இருக்கின்றார்கள். எங்கே திருமாறன்ஜி அவர்கள் சகோதரர் வந்திருக்கின்றார்கள், கவிக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், பூமிநாதன் வந்திருக்கின்றார்கள், கரிகால பாண்டியன் வந்திருக்கின்றார்கள், சோலை பழனிவேல்ராஜன் வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் மதுரையை சுத்தி இருக்கின்றவர்கள். பிரச்சனையெல்லாம் இவங்களே தீர்த்து விட்டாங்கன்னா எப்படா நம்ம ஆட்சி அமைக்க முடியும், எப்படா இருபத்தி ஆறுல ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் அங்க கத்திக்கிட்டு இருக்கான். அது மாதிரி அண்ணன் செல்வகுமார் அவர்கள் அங்கேயும் அங்க சேட்டு பாளை பட்டாபிராம நிறைய இருக்கிறான். ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? அதிகமாக சமுதாயத்தினுடைய இயக்கங்கள் எங்கு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் தான் இருக்கின்றது. நூத்தி சொச்சு அமைப்புகள் இருக்கின்றது. கேட்பதற்கு விரசமாக இருக்கும், வேதனையாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். தலைமை சரியில்லை. ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் கையேந்தி சமுதாயத்தை அடைவு வைத்த தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த துர்பாக்கிய நிலைமையை அன்புக்குரிய அண்ணன் சீமானவர்கள் மாற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நல்ல கூறி நானும் தமிழன் தான் உங்களுடன் இணைந்து போராடுவேன் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயன்.
அடுத்ததாக கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் அவர்கள்.